இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
விவேகத்து லாஸ்ட்டில் வந்து அஜித் சார் என்ன பண்ணார், உடனே வந்து விஜய் ஒரு படத்துக்கு வந்து கமல் சாரை போய் கேளுங்க, தனுஷு தயவுசெய்து மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் தயாரிப்பாளரை பற்றி தப்பாக சொல்லக்கூடாது. அர்ஜுன் எத்தனையோ படத்துக்கு விட்டு கொடுத்துருக்காரு. இப்போ கூட சொல்கிறேன், உங்கள் இதில் பார்த்து கூட அவர் பதில் சொல்லட்டும். ஒரு கோடி ரூபா கடைசி நேரத்தில் அவரால் கொடுக்க முடியல. யாருக்கு? இப்போ விஜய் சேதுபதி ஒரு படத்துக்கு வந்து தன்னுடைய பணத்தை கொண்டு கொடுத்து ரிலீஸ் பண்ண வைக்கிறாரு.
ம்.
விஜய் சார் விஜய் ஜெய் சார் எவ்வளோ படத்துக்கு பண்ணியிருக்காரு, விஜயகாந்த் சார் எவ்வளோ படத்துக்கு பண்ணி, எத்தனையோ ப்ரொடியூசர் இருக்குது. விஜயகாந்த் சார் வச்சு படம் எடுத்தால் உடனே படம் ரிலீஸ் ஆனவொன்னே கொடுங்கன்றவார். அப்போ அவர் படத்து மேலே அவருக்கு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா.
ஆண்டாள் அழகர்னு ஒரு படம் எடுத்தார் ஒருத்தர், என்ட்ரின்னு ஒருத்தர். ஒரு கோடி ரூபா கடைசி நேரத்தில் அவரால் கொடுக்க முடியல. யாருக்கு? விஜயகாந்துக்கு. விஜயகாந்த் என்ன பண்ணார், நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள், அப்புறம் பார்த்துக்கிட்டு கொடுங்க, படம் நல்லா இருந்தவொடனே கொடுங்க அப்படின்னாரு. ஓரளவு படம் நான் சுமாராக போச்சு. அதுக்கப்புறம் அவர் முடியலைன்னா கூட அந்த ப்ரொடியூசர் ஒரு ஃப்ளாட் எழுதி கொடுத்தாரு கேப்டனுக்கு. அர்ஜுன் எத்தனையோ படத்துக்கு விட்டு கொடுத்துருக்காரு, ஜெயம் ரவி எத்தனையோ படத்துக்கு விட்டு கொடுத்து, அதெல்லாம் தெரியாது வெளியே. அவங்கெல்லாம் வந்து சரி நம்ம படம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற, நீ வந்து ஒரு ஹீரோவாக இருந்துக்கிட்டு ப்ரொடியூசர் பணம் கொடுக்கலன்னு சொல்கிறியே. இப்போ ப்ரொடியூசருங்கிறவன் வந்து தாய் மாதிரி ஒரு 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 சினிமாவுக்கு ஹெட்டு. அவன் இருந்தால் தான் மற்றதெல்லாம். நீ அவனே போய் குறை சொன்னீன்னா எந்த இப்போ ஒரு ஹீரோயின் கூட நான் சொல்லக்கூடாது பேரை, அந்த அந்த பொண்ணு வந்து ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு ரிலீஸ் அன்னைக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா சம்பளத்தையும் விட்டு கொடுத்து அதுக்கு வர வேண்டிய பத்து பதினஞ்சு ரூபா வர வேண்டியதை, அது என்ன அமலா வந்து ஆடைன்னு ஒரு படத்துக்கு இவ பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்லாம் உட்காந்து.
ம்.
அந்த ப்ரொடியூசர் முடியல பதினஞ்சு லட்ச ரூபா சம்பளத்தை விட்டு கொடுத்துட்டு இருபத்தஞ்சி லட்ச ரூபா பணத்தை கையில் கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ண சொன்னிச்சு ஒரு லேடி ஹீரோயினி. நீ சொல்லாமா அந்த வார்த்தையை? சொல்லக்கூடாதுல்ல. தானு கொடுத்துட்டாருன்னா அவர் ஒரு தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் இருந்தார். அவர் வந்து மேடையில் உட்காந்துருக்காரு. அது எப்படி அவர் கேட்டுக்கிட்டு இருந்தான்னு தெரியாது. அவர் வந்து அவர் பழக்கம் அதுதான். அவர் வந்து இதுதான் தூக்கி விடுவார், டப்புன்னு கீ கடைசி நேரத்தில் கீழே தூக்கி போடுவார். எல்லா ஹீரோவும் எந்த ஹீரோவை போய் கேட்டிங்கன்னாலும் சொல்லுவாங்க, கமல் சாரை போய் கேளுங்க, தானு சார் எப்படி சார்ன்ட்டு, அவர் படம் க எடுத்தார் என்ன பண்ணாருன்ட்டு. அவரை வச்சு அவர் என்ன பண்ணியிருக்கணும், உடனே மேடையில் மை நானாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன், உடனே மைக்கை பிடிச்சி அன்சு தயவுசெய்து மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் தயாரிப்பாளரை பற்றி தப்பாக சொல்லக்கூடாது, நாங்கள் ஒரு செக்ரட்டரி நான் உட்காந்துருக்கேன், நீங்கள் வந்து எப்படி சொல்லலாம் தயாரிப்பாளரை பற்றி, எந்த தயாரிப்பாளர் கொடுக்கணும்னு சொல்லு, அந்த படம் லாபமாச்சா, சம்பாதிச்சாங்களா, உனக்கு ஏமாற்றிட்டாங்களா, கூட்டு குடும்பம் மாதிரி தான் இந்த தொழில். ஓ எல்லாம் எனக்கு பேசுகிற மாதிரி கொடுத்துரு அப்படின்னா நல்லா நடந்தால் கொடுத்துட போகிறான், யாரும் ஏமாற்ற போகிறதில்ல.
ஏமாத்துறான்னு நீ சொல்லக்கூடாது அந்த வார்த்தை. நீ வந்து ஒரு ப்ரொடியூசர் சிரமப்படுறாரு பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் சந்தோஷம். எத்தனையோ நடிகர்கள் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எல்லாரும் சில பேரை தவிர ஒருத்தர் ரெண்டு பேர் அவங்கள அவங்க வந்து அதில் கண்டுக்கவே மாட்டாங்க. எனக்கு டப்பிங் இப்போ இப்படி இப்படி பேமெண்ட் போட்டிருப்பாங்க, டப்பிங் நேரத்தில் இவ்வளோ கொடுத்து முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகுதா ஆகலையா அதை பற்றி அவங்க கவலையே பட மாட்டாங்க. அந்த மாதிரி ஹீரோஸ் இருக்காங்க. ஆனால் அந்த ஹீரோட்ட யாரும் திரும்பி போக மாட்டான். சில பேர் அட்ஜஸ்ட்ஃபுல் ஹீரோ இருக்காங்க. அவங்கள ஒரு படம் ஃபெயிலியர் ஆனால் கூட மறுபடியும் அவனை வச்சு படம் எடுப்பாங்க. இதுதான் இந்த இன்னைக்கு உள்ள நடப்பு நடப்பு. வேகம் வந்து லாஸ் ஆச்சு, அதுக்கு தான் விசுவாசம் பண்ணி கொடுத்தாரு அடுத்தாப்புல அவர் அவருக்கே விவேகத்து லாஸ்ட்டில் வந்து அவர் பெரிய ஹீரோ. அவர் என்ன பண்ணார், அவர் ப்ரொடியூசரை கூப்பிட்டாரு, சார் நான் அடுத்த கால் ஷீட் உங்களுக்கே தரேன், நீங்கள் என் இந்த லாஸை வந்து அதில் கவர் பண்ணீங்கன்னு சொன்னார். பெரிய மனுஷன் தங்க இது இல்லை, அந்த மாதிரி ஒரு சொல்கிறது அவர் சொல்லுங்கிற அவசியம் கிடையாது. இவர் தான் ப்ரொடியூசர் தான் அதை ஃபேர் பண்ணணும் முறைப்படி பார்த்தா அவருக்கு. ஆனால் அஜித் சார் என்ன பண்ணார், உடனே வந்து அடுத்த டேட்டு கொடுத்தாரு அவருக்கு. அடுத்த அதே சிவா டைரக்ட் பண்ணார். அந்த படம் நல்லா பெருசாக போச்சு, அவர் லாஸெல்லாம் ரெக்கவர் ஆகிடுச்சு. அதுதான் ஹீரோ. அவர் தான் நிற்பார் மார்க்கெட்டில் கடைசி வரைக்கும். இது மாமனாரை வச்சே படம் எடுத்தீங்க, பெரிய சூப்பர் ஸ்டார், அவரை வச்சே படம் எடுத்து லாஸ்ன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? அவர் மாதிரி தானே எல்லோரும் நடப்பாங்க. அதை நீ மாடி மேடையில் எப்படி சொல்லலாம்? அதுக்கு இது வரைக்கும் பதில் சொல்லல எனக்கு. இது வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் இப்போ கூட சொல்கிறேன், உங்கள் இதில் பார்த்து கூட அவர் பதில் சொல்லட்டும். இல்லை சார் எனக்கு அவர் பணம் தரல, அவர் பணம் தரல, பணம் தரலன்னு நான் அந்த ப்ரொடியூசரை கூப்பிட்டு உட்கார வைக்கிறேன், ஏன் பணம் தரல என்னான்ட்டு. அது தப்பு. இப்போ சண்டை கோழி எடுத்தாருன்னா ரெண்டாவது என்ன ஆனால் ரெண்டாவது எடுத்தாலும் லிங்குசாமி எவ்வளோ பெரிய டைரக்டரு, என்ன ஆச்சு? முதல் சண்டை கோழி போச்சு, ரெண்டாவது சண்டை கோழி ஏன் போகல? படம் அவ்வளோதான். இப்போ ஒன்று வந்து நீ எடுக்கட்டா ஏழு கோடி எட்டு கோடி சம்பளம் வாங்குற, அந்த சம்பளம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்க்கணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்? அப்போல்லாம் வந்து சிவாஜி சார் மூணு லட்ச ரூபா தான் கடைசி வரைக்கும் சம்பளம் வாங்கினார். கடைசி சம்பளம் நாலு லட்ச ரூபா வாங்குறாரு வாங்கினார். எம்ஜிஆர் அஞ்சு லட்ச ரூபா தான் சம்பளம் வாங்கினார். ஜெய்சங்கர் சார் சார் பதினஞ்சு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே போகலை. வில்லனா வந்து ஏவிஎம் படத்தில் ஒரு படம் முரட்டு காலையில் எழுபத்தையாயிரரூவா சம்பளம் வாங்கினார். எப்போ வில்லன் கேரக்டருக்கு. ஹீரோ வரையில் பதினஞ்சு ரூபா மேக்ஸிமம் வாங்கினது அவர் பதினஞ்சு லட்ச ரூபா. ரவிச்சந்திரன் பத்து லட்ச ரூபா. ஹீரோயின் எல்லாம் அஞ்சு ஏழு, சரோஜா தேவியெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க படம். இந்த வாரம் இன்டர்வியூவோட நக்கீரனில் ஒரு இன்டர்வியூ வந்துருக்கு, படித்து பாருங்கள். ஆயிரம் ரூபா சம்பளத்துக்கு அந்த அம்மா வந்து ஃபைட் பண்ணி போய் வீட்டில் கேட்டால் அந்த ப்ரொடியூசர் நூறுரூவா தான் அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு, இதோட தெரியுமா உனக்குன்ட்டுருக்காரு. சரின்ட்டு அவங்க அவங்களே வந்து நீங்கள் கொடுக்குறத கொடுங்க, யாரும் முந்நூறுரூவா கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. முந்நூறுரூவா கிடையாது, கொடுத்த நூறுரூவாயோட போயிடுமான்ட்டுருக்காங்க. எஸ் ஏ நடராஜன் ஹீரோ. அதில் சிவகுமார் சாரே எவ்வளோ வாங்கினார்? ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படி தான் வாங்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ரேஷியோ வந்தோடனே ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படின்னு மீறி போனால் அவர் அஞ்சு லட்சத்துக்கு மேலே தாண்டின மாதிரி தெரியல எனக்கு.
இப்போ கார்த்திக் சூர்யாலாம் அஞ்சு கோடி வாங்குறாங்க, பத்து கோடி வாங்குறாங்கன்னா அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸு? அப்போ டி நகரில் கிரவுண்டு வந்து ஒரு ரூபா, இன்றைக்கி வந்து நாலு கோடி. அப்போல்லாம் ஆயிரரூவா பிரசாத் லேபுக்கு முன்னாடி மீடியேட்டர்லாம் நிற்பான். நாங்கள்லாம் போகல சார், இவ்வளோ பணம் பண்ணுறீங்க, ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி ரெண்டாயிரரூவா கொடுங்க சார், ரெண்டு கிரவுண்டு தரேம்மா. பிரசாத் லேபுக்கு இது ஏற்ற மாதிரி ரெண்டாயிரரூவா தான் ஒரு கிரவுண்டு. நானே அஞ்சு கிரவுண்டு வாங்கி திருப்பி கொடுத்தேன். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி மூவாயிரம் ரூபாய்க்கு விற்றேன். அப்போ ஒரு இதெல்லாம் நம்மளுக்கு அந்த மைண்டு சினிமா தான், பணம் தான் தேவைப்பட்டால் உடனே விற்றுருவோம். அதனால் வந்து உங்களுக்கு சினிமா பணத்தில் லாஸு அப்படின்னு எந்த ஹீரோவும் கொடுக்குறதில்ல. வீட்டில் இருந்து அப்படியே முரளியெல்லாம் என்ன பண்ணுவார், படம் பார்ப்பார். அவர் அவர் சில இது இதனால் மிஸ்டேக் ஆகிருப்போம், என்னால் மிஸ்டேக் ஆச்சு, எனக்கு ஒரு ரெண்டு அஞ்சு லட்சம் கொடுக்காத விட்டுரு, நீ ரிலீஸ் பண்ணுவார். முரளி நம்ம இறந்து போயிட்டார் முரளி. அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாங்க, இருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. சில பேர் கொஞ்சம் கடுமையாக இருப்பாங்க, கொஞ்சம் இதாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மார்க் அவங்க பேரை கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ப்ளஸ்ஸை நம்ம சொல்லக்கூடாது. இப்போ சரத்குமார் சாரு, விஜயகாந்த் இதெல்லாம் வந்து நூறு ட்ரிப் சொன்னாலும் எல்லாம் ஏற்றுக்கிடுவாங்க. அவரெல்லாம் எவ்வளோ பேருக்கு விட்டு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி Jai sir, Sivakumar sir, Ravichandran sir, இப்போ உள்ள ஆர்டிஸ்ட்டில் விஜய் சேதுபதி பண்ணுறாரு, இவர் பண்ணுறாரு, எல்லா ஹீரோக்களும் பண்ணுறாங்க, ஜெயம் ரவி பண்ணுறாரு. ஓரளவு மார்க்கெட்டில் உள்ளவங்க ஒரு சம்பளம் வாங்குகிறோம், நம்ம நம்மளால் லாஸ் ஆகிடக்கூடாது அந்த ப்ரொடியூசர் அப்படின்ட்டு அன்னு ஒன்று அடுத்த படம் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா அந்த படத்தில் முடிஞ்ச அளவு அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா இல்லை என் தொழில் பண்ண முடியாது.
புது ப்ரொடியூசராக நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு படம் பண்ணிட்டு ப்ரொடியூசராக வர்றதுக்கும் உங்களை மாதிரி ஒரு அடிமட்டத்துலேருந்து வர்றதுக்கும் ஸோ அந்த வித்தியாசம் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க புது ம்
நம்ம அதுதான் தம்பி, சினிமாங்கிறது ஒரு மோகமான தொழில். அது ஒரு இப்போ நீங்கள் அழகு பண்ணால் நான் ஒரு பெரிய மில் ஓனர்னு வச்சுக்கோங்க, என்னை வச்சு பேட்டி எடுப்பீங்களா? நான் ஒரு பெரிய மில் ஓனர், கோடீஸ்வரன், என்னை வச்சு பேட்டி எடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்க. இன்றைக்கி ஐசரி கணேசுங்கிற ஒரு பெரிய காலேஜ் வச்சுருக்காரு, பெரிய ஒரு இன்ஸ்டியூஷன் வச்சுருக்காரு. அவர் வந்து அவங்க அப்பா நடிகை, அதனால தான் அவருக்கு சி மினிஸ்டரே போஸ்ட்டே கொடுத்தாரு எம்ஜிஆர்.
ம்
இப்போ வந்து அவர் அவ்வளோ பெரிய காலேஜ் அவருக்கு வருமோ அதெல்லாம் விட்டுட்டு சினிமா எடுக்கிறாரு, சினிமா பார்க்க வர, சினிமா டி ரிலீஸ் பண்ண வராருன்னா இது ஒரு ஐசரி கணேசன் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் வேல்ஸ் காலேஜ் பிரின்ஸிபாலு சேர்மன்னா யாருக்கும் தெரியாது. இப்போ எம்ஏஎம் அப்படின்னா யாருக்கும் தெரியாது. அழகப்பனா தமிழ்நாடு முழுவதும் தெரியும். இது இது சினிமா. அதனால் அந்த வேகத்து மோகத்தில் வர்றாங்க.
ம்
அந்த மோகத்தில் வரையில் சில பேர் வேறு மாதிரி இதுக்கு வர்றாங்க, என்ஜாய்மெண்ட்டுக்காக வர்றாங்க.
ம்
அவங்கள நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது, தப்பு சொல்ல முடியாது. அவங்க பணம் இருக்குது, அதை என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்க ஒரு பணம் எடுப்பாங்க, சரி சரியாக வரலையா போயிடுவாங்க. இதுக்குன்னே வெறி பிடிச்சி ப்ரொடியூசர் ஆகணும், நல்ல படம் எடுக்கணும், நல்ல கதையை செலக்ட் பண்ணி வெயிட் பண்ணி யாரையாவது செட் பண்ணி அவனால் முடிஞ்சதெல்லாம் போட்டு கேட்டு கொண்டாந்து வச்சு படம் இருக்குல்ல. எங்களை போல் முன்னாள் தலைவர்கள், முன்னாள் நிர்வாகிகள் நாங்கள்லாம் ஒரு அமைப்பு வச்சு இது இதோடைய சிரமங்களெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். சொன்னால் கூட யாரும் கேட்க மாட்டாங்க. முதல்ல அந்த மைண்டு வந்து கேட்காது. கூட வளர்ந்துட்டுனா சினிமாவில் சினிமாவில் இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் வீட்டில் ஏங்க இவ்வளோ தூரம் பழக்கம் வச்சுருக்கீங்க அடுத்த ப்ரொடியூசர்ஸு, உங்கள் நம்ம பையனை வந்து ஹீரோ ஆக்கி விடுங்க அப்படின்னா நீங்கள் இப்போ அவனை கூப்பிட்டு பத்து பேர் அலைவீங்க. அதில் பத்து ஒன்று சக்ஸஸ் ஆகும்.
ம்.
பத்து பேர் டேரக்டர் அசிஸ்டண்ட்டாக சேர்த்து விட்றணும். இப்போ என்கிட்ட வருவீங்க, விஜய்கிட்ட கொஞ்சம் சேர்த்து சொல்லி அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிற சொல்லுங்கள் சார். அது சேர்ந்துட்டாருன்னா விஜய்கிட்ட அசிஸ்டண்ட்னா மார்க்கெட்டில் சரி ஒரு படம் கொடுப்பான் யாராவது ஒரு ப்ரொடியூசர்.
ம்.
அதனால் அது மாதிரி அலைவீங்க. அது வந்து ஒரு ஒரு தொழில், அந்த மாதிரி தொழில் இது. அதில் வந்து வர்றவங்களை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. கற்ப க வேண்டான்னு சொல்ல முடியாது. என்ன சொல்லுவான், பாடுறா இவனுக்கு பொறாமை, இவன் வந்து நம்ம வந்தால் இவன் நம்மளை இவன் சம்பாதிச்சுட்டு பெரிய ஆள் ஆகிடுவான்னு பயப்படுறான் அப்படின்னு நினச்சி சொல்லுவாங்க. ஆனால் அது கிடையாது. அவன் வந்து வந்து அனுபவிச்சதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும்.
ஸோ பொதுவாகவே ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன படம் எடுத்தால் அதை ரிலீஸ் பண்ணவே முடியாமல் நிறைய படங்கள் ஹோல்டில் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நானூறு படங்கள்.
அதான் சொல்கிறேன், நானூறு படம் நிற்கிது.
இப்போ வந்து அதுக்கான ஆப்ஷன் ஏதாவது இருக்கா சார் இதில்?
ஆப்ஷன் வந்து கவர்மெண்ட்டில் வந்து டேக்ஸ் ஃப்ரீ எல்லாம் வந்து வாங்கினோம்னா கூட தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர்றது கம்மியாயிடுச்சுமா.
ம்.
உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு முன்னாடிலாம் சினிமா தான் என்டர்டெயின்மெண்ட் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. பப்பு அது இது எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு எல்லாம் வந்து வேறு வேறு லைனில் போயிட்டாங்க. இப்போ அவன் வந்து பார்க்குறது சில தேட்டருக்கு வர்றான், ஐடி பீப்புள் அவன் அவன் வர்றான்னா ஒரு தேட்டருக்கு வந்தால் நீங்கள் போய் உங்கள் ஃபேமிலியோட படம் பார்க்கணுன்னா ரெண்டாயிரரூவா வேணும். அப்போ ரெண்டாயிரரூவா என்ன உங்கள் வருமானம் என்னென்னு இப்போ ஒரு ஃப்ரெண்டை கேட்குறேன். நான் நேற்று கோயம்புத்தூர் போயிருந்தேன். ஒரு ஃப்ரெண்டை பார்த்து வந்திருந்தா என்னை ட்ராப் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருக்கேன். இந்த மாதம் என்ன படம் பார்த்தவா, என்ன படம் ஓடுது அப்படின்னு கேட்டேன். இந்த மாதம் இன்னும் படம் பார்க்கல. என்ன ஏன்ப்பா அப்படின்னு கேட்டேன். இந்த மாதத்துக்கு ஒரு படம் தான் பார்க்குற மாதிரி பட்ஜெட் அவங்க அவன் சம்பளம் அவன் ஒய்ஃபு ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு சம்பளம் ஒதுக்கி வைக்கிறாங்க ஒரு சினிமாவுக்குன்ட்டு. அதிலே யாராவது கெஸ்ட்டோ அவங்க அம்மாவோ அப்பாவோ உடம்பு சரியில்லை வந்துட்டாங்கன்னா அது கேன்சலு. அப்போ ஒரு படம் பார்க்குறதுக்கு தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அப்போ நாலு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு செலக்ட் பண்ணி ஒரு படத்துக்கு தான் போவாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு ஃபேமிலி ஒரு படம் பார்க்குறது. ரெண்டாவது சேனல், இவ்வளோ சேனல் கிடையாது அப்போ.
ம்.
இப்போ நாற்பது சேனல் இருக்குது. அப்போது ஒரு படம் போட்டால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ஒரு படம் ஓடுதுன்னா சன் டிவியில் மொத்த ஃபேமிலிக்கு உட்காந்துருப்பாங்க. அந்த தெருவே யார் வீட்டில் டிவி இருக்கோ அவங்க வீட்டில் உட்காந்துருப்பாங்க.
கண்டிப்பாக.
இப்போ வீட்டுக்கு வீட்டு டிவி இருக்குது. வீட்டுக்கு வீடு நான் பத்து படம் போகுது ஒரு நாளைக்கு படங்கள்.
ம்.
அப்போல்லாம் சாங்கு வந்து ஒளி ஒளின்னு போடுவான். எட்டனா வாங்கிட்டு ஒளி ஒளி விடுவாங்க. ஒரு வீட்டில் டிவி இருந்ததுன்னா எட்டனா வாங்கிட்டு விடுவாங்க. அவங்க வந்து படம் பா சாங் பார்ப்பாங்க.
ம்.
இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் சாங் சேனலே ஒரு பத்து சேனல் இருக்குது.
ஆமாம்.
அவன் ஏன் க வெளியே வர்றான்? அதுக்கப்புறம் படம் பத்து படம் ஓடுது. ஓ நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி விஜயகாந்த் படம், எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், நீ உங்களுக்கு என்ன படம் பிடிக்கிறதோ அந்த படம் வருது. சரி, புது படம் நான் ரிலீஸ் பண்ணுறேன், விஜய் படம், அஜித் படம் ரிலீஸ் பண்ணுறேன், கண்டிப்பாக இந்த மாதம் அடுத்த மாதம் வந்துடும். ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க, தீபாவளி வருதுன்னா தீபாவளியில் போட்டுருவாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா முன்னாடி நாங்கள் நாங்கள்லாம் பொறுப்பில் இருக்கல, மூணு வருஷம் கழித்து தான் ஒரு பெரிய படம் போடணும் சேனல்லுன்னு ஒரு ரூல் வச்சுருந்தோம்.
ஓகே.
சின்ன படங்கள் ஒரு வருஷம் கழித்து தான் போடணும்னு ஒரு ரூல் வச்சுருந்தோம். அப்போ ஒரு வருஷம் வரைக்கும் சேனலில் போட முடியாது, மீறி போட்டால் அந்த ப்ரொடியூசர் அடுத்த படம் எடுக்க முடியாது. அந்த மாதிரி வச்சுருந்தோம்.
ம்.
அந்த கண்ட்ரோல்லாம் இப்போ உடஞ்சி போச்சு. எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, படம் ரிலீஸ், ஏன்னா அவன் தான் பெரிய படம் கொடுக்குறான். அவன் என்ன சொல்கிறான், நூறு நாளில் நான் படம் போட்டுருவேன். நூறு நாள் படம் ஓட போகிறது இல்லை. இப்போ முன்னாடிலாம் நூறு நாள் படம் ஓடும்.
ம்.
இப்போ வந்து ரெண்டு வாரத்தில் எல்லா ஊர்லேயும் ஓட்டி முடிச்சிடுறாங்க. அதனால் நீ நூறு நாளில் போட்டுக்க, எனக்கு பெருசாக படம் கொடு அப்படின்னு படத்தை வாங்கிடுறாங்க. படத்தை வாங்கினோன்னு அவர் என்ன பண்ணுறாங்க, பொங்கல் தீபாவளிக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுறாங்க சேனலில்.
ம்.
அதை பார்ப்பானா, தேட்டருக்கு வருவானா? அதில் ஒரு fifty percent audience forty percent வர்றதில்லை. கிளாஸ் வீட்டு ஃபேமிலியோடு வர்றவங்க ஏதாவது குழந்தைங்க ரொம்ப தொல்லை பண்ணி என்டர்டைன்மெண்ட்டாக வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா சரி ஏதாவது சினிமாவுக்கு போகலாமா, சாட்டர்டே வீக்கெண்டு, சாட்டர்டே சண்டே.
ம்.
சில பேர் ஃபேமிலி இருக்குது, தேட்டரில் வந்து தான் படம் பார்க்கணும் அப்படின்னு டிவியே வாங்காத ஃபேமிலியெல்லாம் இருக்குது. ஏன்னா குழந்தைங்க படிப்பு கெட்டு போகுன்ட்டு. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, வாரத்துக்கு ஒரு நாள் சினிமாவுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு குழந்தைங்கள கூப்பிட்டு போவேன், நல்ல படமாக பார்த்து அதை கூப்பிட்டு போவாங்க. அதுவும் இப்போல்லாம் என்ன ஆச்சுன்னா ஐநாக்ஸு, சத்தியம், இப்போ உள்ள வந்து கே காம்ப்ளெக்ஸ் தேட்டர் தான் போகணுங்கிறாங்க. மற்ற தேட்டருக்கு போகக்கூடாது, இப்போ போக வர மாட்டேங்கிறாங்க.
ம்.
அங்கே வந்தால் அங்கே உடைய காஸ்ட்டு, பாப்கார்ன், அது இது அது குழந்தைங்க வந்தால் நம்ம இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
அது
நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
ம்.
உங்கள் குழந்தைங்க வந்து கேட்குறத வாங்கி கொடுக்காம என்ன பண்ணுவீங்க? வாங்கி கொடுத்தானே ஆகணும். அதாவது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கலெக்ஷனில் இப்போ வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தேட்டர் கலெக்ஷன். அது போக இப்போ போட்டிருக்க டேக்ஸு, ஜிஎஸ்டி இதெல்லாம் போச்சுன்னா தேட்டருக்காரங்களுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம்.
அதனால் தேட்டருக்காரங்க டேப்ஸ் வாடகை கேட்குறாங்க, நம்மளால் போட முடியல வாடகை. இப்போ நான் கூட ரெண்டு படம் எடுத்து சின்ன படங்கள் வாங்கி வச்சுருக்கேன், ரிலீஸ் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது. எல்லாம் வாடகை கேட்குறாங்க. வாடகை கொடுத்து போட்டோம்னா கையிலேருந்து மேற்கொண்டு ஐம்பது ரூபா ஒரு ரூபா போயிடும் போல இருக்கு அப்படின்ட்டு பேசாமல் இருக்கலான்ட்டு வச்சுருக்கேன். வெளிப்படங்கள், இவங்க பையன் படங்கள் கிடையாது, வெளிப்படங்கள்.
ம்.
அது மாதிரி ஒன்றுமே சினிமா தொழில் அப்படியே போய் இப்போ நசுங்கி போயிடுச்சு. டேக்ஸு அது இதுன்ட்டு அதெல்லாம் அவங்க வந்து கவர்மெண்ட் பார்த்து குறைக்கணும், ரெவன்யூ வரணும், இதை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட்டில் தேட்டர் ஓப்பன் பண்ணுறேன்னாங்க, இது வரைக்கும் பண்ணலை. அதெல்லாம்
இப்போ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கடம்பூர் ராஜு சார் சொல்லியிருந்தாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் மயமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சாமானியன் அப்படின்னு கண்டிப்பா.
ஆன்லைன்னு எவ்வளோ பேர் சார் பண்ணுவாங்க?
அதுதான் கேள்வி. அது உங்களோட கருத்து மட்டும் சொல்லுங்க.
ஆ அது ஆன்லைன் வந்து ஓகே, அது வந்து கணக்கு கரெக்டாக வரும் எங்களுக்கு.
ம். ம்.
தயாரிப்பாளர்கள் வந்து சும்மா வெளியே வந்து அது கரெக்டு நல்லது நல்லதுன்னு சொல்கிறாங்களே ஒழிய உண்மையிலே அது பாதிப்பு. பெரிய படங்கள்லாம் அடிபடும். பெரிய பெரிய படங்கள் வந்து ஆன்லைனில் தான் பார்க்கணுன்னா டிக்கெட் வாங்கணுன்னா எங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. இப்போ நானூறுரூவாய்க்கு டிக்கெட் விற்க முடியாதுல்ல, வெளியே ஐநூறுரூவாய்க்கு டிக்கெட் விற்க முடியாது, ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்க முடியாது.
ம்.
அந்த மூணு நாளைக்கு அந்த காசு தான் எங்களுக்கு வருது இப்போது. அது பெரிய படங்களில் அந்த படமும் வராது ப்ரொடியூசருக்கு. அந்த டிஸ்ட்ரிபியூ அப்போ கலெக்ஷன் கம்மியாகிடும், அப்போ சம்பளம் கம்மியாகிடும் வர்றது சம்பளம், அதெல்லாம் நியாயம்தான். ஆனால் தொழில் விருத்தி ஆகாது. உங்களுக்கு கீழே இருக்கவன் வந்து சினிமா பார்க்குறவன் பூரா low class audience sir. Class audience இப்போ வர்றதே கிடையாது. எந்த தேட்டர்லையாவது பத்து காரை பார்த்து பாருங்கள், சொல்லுங்கள், ஐம்பது கார் நிற்கிது, நூறு கார் நிற்கிதுன்னு. அந்த பெரிய படத்துக்கு அந்த வெள்ளி சனி ஞாயிறில் பார்க்கலாம், மற்ற நாளில் பார்க்க முடியாது.
ம்.
அப்போதெல்லாம் நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஒரு நூறு சைக்கிள் நிற்கும், ஒரு ஐம்பது கார் நிற்கும்.
பைக்.
இப்போ எந்த ஊரில் நிற்கிது? ஒரு கார் வந்தால் பெருசு. அப்சல் தேட்டர்லாம் நம்ம சிட்டிலே பீச் தேட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார் ஒரு கார் வர்றது பெரிய மேட்ரு.
ம்.
ஏன்னா அந்த ஆடியன்ஸ் கிடையாது. படம் பார்க்க விரும்பலை அவன். படம் பார்க்குறான், படம் பார்க்குறான்னா அவனுக்கு பிடிச்ச படமாக செலக்டட் பண்ணால் வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு போகிறான். பணத்தை கட்டி அதை என்ன ஆன்லைன் தானே ஃப்ரேம் நெட்டில் பார்த்து க கட்டு போகிறான்.
பிரைம்ல.
அப்போ அவன் ஏன் அவன் தேட்டருக்கு வரணும்? வீட்டில் ரொம்ப ரொம்ப பேர் வீட்டிலே தேட்டர் வச்சுருக்காங்க, ஹோம் தேட்டரு.
ம்.
அங்கே போட்ட நான் படம் பார்க்கட்டா என் தேட்ரு மேலே இருக்குது, நான் மேலே போட்டு பார்த்துக்குவேன். நான் தேட்டருக்கு போய் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு நானே.
ம்.
அது மாதிரி எல்லாருமே வந்து அந்த ஓரளவு வசதி உள்ளவங்க எல்லோரும் ஹோம் தேட்ரு எல்லார் வீட்லேயும் இருக்குது. இப்போது ஓரளவு வசதி உள்ளவங்க நீங்கள் போர்ட் கிளப் ஏரியாவோ, ராஜா ராமலாபுரம் ஏரியாவோ, அடையாறு அடையாறு ஏரியாவோ, அண்ணா நகர் ஏரியாவோ, சில ஏரியாக்களில் வீடு இப்போ கட்டுறாங்க பாருங்கள், எல்லார் வீட்லேயும் ஹோம் தேட்ரு இருக்குது.
ம்.
அங்கங்கே எந்த படம் பார்க்கணுமோ அவங்க வந்து அந்த டயத்தை புக் பண்ணிட்டு எல்லோரும் ஃபேமிலியில் உட்காந்து அவங்க ஜாலியாக பார்த்துட்டு என்டர்டெயின்மெண்ட் போயிடுறாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்தாவே டிராஃபிக்கு பிரச்சனை, அது தகராறு, இது ரோட்டில் தண்ணியை போட்டு காரில் விழுகிறான், தேவையில்லாத பிரச்சனை வருது.
ம்.
வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு வெளியே வர்ற ஆடியன்ஸே வந்து சாட்டர்டே தான் ஹோட்டலுக்கு வர்றாங்க, சாப்பிட்றாங்க, போகிறாங்க.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டிஜிட்டல் வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு படத்த கிரிட்டிக் பண்றதுக்கு, ஒரு ரிவ்யூ சொல்றதுக்கு ஆயிரம் பேர் வந்துட்டாங்க. ஸோ அந்த ரிவ்யூஸ்னால படம் வந்து ஒரு ப்ரொடியூசர் பாதிக்கப்படுறாரா?
கண்டிப்பாக ரிவ்யூ வந்து இப்போது நீங்கள் வேறு ஒரு ப்ராடக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தீப்பெட்டி தயாரிக்கிறீங்க, அந்த தீப்பெட்டி வெட்டுமுள்ளின்னு ஒரு தீப்பெட்டின்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் இருந்தது வெட்டுமுள்ளி, காக்கா தீப்பெட்டின்னு.
ம்.
அந்த தீப்பெட்டி மட்டமான தீப்பெட்டியை வாங்காதீங்கன்னு நீங்கள் உங்கள் சேனலில் சொல்ல முடியுமா?
ஒரு சந்திரிகா சோப்பை வந்து நீங்கள் வாங்குன்னு சொல்ல முடியும், வாங்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி ஒரு பிராண்டு என்னுடைய சொத்து, என்னுடைய ப்ராப்பர்ட்டி, நான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். நீங்கள் மீடியாவில் வந்து என்ன சொல்லணுன்னா, அதை மொத நாளே வந்து இது டப்பான்னா எவன் வருவான் உள்ளே, இது இது அது மோசம் இது மோசம்னு நீ வந்து பாசிட்டிவாக சொல்லு. இல்லை ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு, முன்னாடியெல்லாம் சன் டிவியில் கால் மேலே கால் போட்டு விமர்சனம் மாதிரி பண்ணிக்கிட்டாங்க.
ம் சுரேஷ் கரெக்ட்.
நாங்கள் என்ன பண்ணோம், கவுன்சிலேருந்து அந்த சேனலுக்கே ப படம் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் ஃபைட் பண்ணோம். அது ரெண்டு மூணு கண்ட்ரோல் இருந்தது. இப்போ கண்ட்ரோல் கிடையாது. எல்லாம் வந்து முதல் ஷோவுக்கே வந்து மைக்கை கொடுத்துட்டு என்னங்கிறான் அவன், இது படமா டப்பா அப்படின்ட்டு போகிறான். அவன் எப்படி ஆடியன்ஸ் உள்ள வருவான் தேட்டருக்கு? நூறு பேர் ஒரு ஷோவுக்கு நூறு பேர் பார்க்குறான்னா அந்த நூறு பேர் நீங்கள் இன்டர்வியூ எடுத்து அந்த நூறு பேர் டிசைட் பண்ணுற மேட்ரு கிடையாது இது.
ம்
அதனால் தயவுசெய்து நான் ரிக்வஸ்ட் பண்ணுறேன் எல்லா மீடியாக்களும், அது ஒரு வாரத்துக்கு டைம் கொடுத்து நீங்கள் அதை விமர்சனம் பண்ணுங்கள். விமர்சனம்னு நாங்கள் பேப்பரில் கூட போடுறோம். எந்த பேப்பரையும் வந்து நீங்கள் மட்டன்னு எழுத மாட்டாங்க. நிறைய குறைவு அப்படியே குறைவு மார்க்கு அது இதுன்னு போடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பப்ளிக்கில் கொடுத்து அவனை சொல்ல சொல்றீங்க, அவன் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போயிடுறான், மட்டம் குப்பை இதுன்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்படிங்கிற படம் பார்க்கணுன்னு ஒரு நினைக்கிறவங்க கூட வரமாட்டான் உள்ள. அதனால் சொல்கிறேன், தயவுசெய்து அதை வந்து ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன். நாங்கள் முன்னாடி கடுமையாக பண்ணோம், இப்போ வந்து நாற்பது ஐம்பது சேனல் ஆகிப்போச்சு. இப்போ எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. கலக்கல் சினிமா நேயர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமுமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, டிக்கெட்ஸும் வின் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி ஆனந்த் இயக்கத்தில் சூர்யா சார் நடித்து அந்த கூட்டணியில் எத்தனை படம் பண்ணியிருக்காங்க, ஸோ அதோட எண்ணிக்கை என்ன அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து அஞ்சு, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி நாலு, ஆப்ஷன் டி ரெண்டு. ஸோ இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக அனுப்புகிறவங்களுக்கு இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு மூவி டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.